விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025 வருஷத்தின் கடைசி மாதம் டிசம்பர் எப்படி இருக்கும் பார்க்குறோம். நீங்கள் துளாராசி, விருச்சிக ராசி எதில் பிறந்தாலும் சரி, நம்ம பார்க்குறது விசாக நட்சத்திரத்துக்கான பலன். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை பெரிய லெவலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களுக்கு யோசிச்சுட்டு இருந்த நிலைமைகள் மாறி அந்த சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்ல. கையில் மணி ரொட்டேஷனும் பரவாயில்லாமல் இருக்குது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். ஸோ வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது. பட் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். ஏன்னா உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்க அல்லது வெளியேற்றப்பட்டீங்க, ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. பட் எஃபர்ட் எடுக்கணும் கண்டிப்பாக, அதில் முக்கியம். ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, இன்சென்டிவ் வரல, ஹைக்கு வரல, இதெல்லாம் இந்த மாதம் விட்டுருங்க. ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கேன் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. கரியர் ரொம்ப முக்கியம். ஸோ அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணுங்கள், எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. உங்களுக்கு இந்த மாதம் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாகவும் இருக்கும். எல்லாமே நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் எனக்கு பாஸ்போர்ட் வீசா வரலைங்கிறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போகுதுங்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் இந்த மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. எவ்வளோக்கு நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அவசரம் அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேண்டாம். நார்மலாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க, இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க, மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க.
உங்களுக்கு இயற்கையிலேயே இந்த மாதம் தெய்வ அனுகூலம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும், எதிரிகளை ஜெயிப்பீங்க. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், நரசிம்மரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.